எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம ஃபெஸ்டிவலுக்கு உண்டான ஒரு ஸ்நாக்ஸு இன்றைக்கி நம்ம வந்து karaboondi செய்கிறது பற்றி பார்க்க போகிறோம். karaboondi செய்கிறது ரொம்ப ஈஸி. karaboondi செய்து வச்சுக்கிட்டோன்னா குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். தயிர் வடை அந்த மாதிரிலாம் செய்யும்போது மேலே தூவரி சாப்பிட்றதுக்கு, இல்லை நம்ம வந்து சாட் ஐட்டம் பண்ணோன்னா ஓமப்பொடிக்கு பதிலாக karaboondi கூட போடலாம். அந்த ஈஸியாக செய்யக்கூடிய karaboondi எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. கடையில் வாங்கின மாவோ வீட்டில் திரிச்ச மாவோ அதை எப்படினாலும் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். நல்ல நைஸான மாவு கீழே விழுந்துடும். மேலே இருக்கக்கூடிய கொஞ்சம் கப்பின்னு சொல்லுவோம்ல, அந்த மாவை நம்ம தனியாக குப்பையில் போட்டுற வேண்டியதுதான், இல்லை செடிக்கு கூட போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து வீட்டில் திரிச்ச மாவு தான், அதை நல்லா சலிச்சு எடுத்துட்டேன். இந்த கப்பியை வந்து நான் செடிக்கு போடுற உரத்தோடு சேர்த்து போட்டுருவேன். அதோட கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு, அரை உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சப்பொடி. ஒரு சிலர் கலர் போடுவாங்க, நான் மஞ்சப்பொடி போடுறேன். நல்ல மாவு கலராக இருந்தால் மஞ்சப்பொடி கூட போட வேண்டிய அவசியம் கிடையாது, அது உங்கள் இஷ்டம்தான். நான் கொஞ்சமாக மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் உப்பும் மஞ்சப்பொடியும் எல்லா இடத்துலையும் மாவில் பரவுற மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கணும். கையினால் நிறைய மாவு போட்டிங்கன்னா கையினால் கலந்துக்கோங்க. தண்ணியை அளந்து எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைக்கணும். மொத்தமாக ஊற்றிட்டோன்னா தண்ணியாக போயிடுச்சுன்னா கஷ்டம். அதனால் எல்லா இடமும் தண்ணி படணும், அதாவது மாவு ஈரமாகிற மாதிரி. பார்த்திங்களா, இப்போ திருப்பி விடும்போது காஞ்ச மாவு வருது. அது மாதிரி நல்லா எடுத்து விட்டு எல்லா இடமும் ஈரம் படுற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி நல்லா கரைச்சி விட்டுக்கணும். இது வந்து ரொம்ப வாட்டரியாக இருந்தால் எண்ணெய் குடிக்கும், ரொம்ப கட்டியாக இருந்தால் இறங்காது, அதோட கனமாக இருக்கும் பூந்தி. நீ நான் ஸ்வீட் பூந்தியில் சொல்லியிருப்பேன் எப்படி கரைக்கிறதுங்கிறது, தேவைப்படுறவங்க அதையும் போய் பார்த்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சின்ன சின்ன கட்டி இருந்தால் கூட அதை எல்லாத்தையும் நல்லா நொறுக்கி விட்டு மசிச்சு விட்டு இந்த மாதிரி இந்த போரிங் கன்சிஸ்டன்சியில் நம்ம பார்த்துட்டோம். இப்போ ஒரு கரண்டியை பின்பக்கமாக திருப்பி இந்த மாதிரி கோடு போட்டால் ரெண்டு மாவும் ஒன்றா சேரக்கூடாது. இதுதான் பக்குவம். உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மாவு ஒன்று சேரக்கூடாது. இப்போ பதமாக இருக்குது. எண்ணெய் அடுப்பில் காய வச்சுருக்கோம். நான் தேங்காய் எண்ணெயில் செய்கிறேன், நீங்கள் உங்களுக்கு தேவையான எண்ணெயில் செஞ்சுக்கலாம். எண்ணெயிலிருந்து ரெண்டு இன்ச்சு உயரத்தில் இந்த ஜார்னியை பிடிச்சிக்கணும். இந்த மாவு ஊற்றுறோம்ல, அதுக்கு பேர் ஜார்னி, பூந்தி கரண்டி ஜாரணின்னு சொல்லுவாங்க. இதை லேசாக அப்படி தட்டி விட்டோன்னா விழுக ஆரம்பிக்கும். ரொம்ப பக்கத்தில் வச்சிட்டோன்னு சொன்னால் மாவு வெந்துட்டு கீழே பூந்தி விழுகவே விழுகாது. இப்போ பாருங்கள், நல்லா முத்து முத்தாக விழுந்திருக்கு, நல்லா ஒன்று போல் இருக்குது. வால் விழுகக்கூடாது. தண்ணி கூடி போச்சுனாலும் வால் விழுந்துடும்.
இப்போ நம்ம ஜார்னியை ஒரு தடவை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நல்லா கழுவிடணும். ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சோ இல்லை ரன்னிங் வாட்டர்லேயோ கழுவிடணும். இப்போ சலசலப்பு அடங்கிருச்சு. ஒன்று எடுத்து நசுக்கி பார்க்குறோம், நல்லா சத்தம் வருது. சலசலப்பும் அடங்கிருச்சு பாருங்கள். நல்லா கலராக நல்லா வந்திருக்கு பூந்தி. இதே மாதிரி கரைச்சி வச்சுருந்த மாவு எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கணும். இது எல்லாத்தையும் பூந்தி எல்லாமே ஒன்று போல் வந்திருக்கு. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு உடச்ச கடலை, அதாவது பொரிகடலை எடுத்திருக்கேன். அது இதே மாதிரி ஒரு கண்ணுள்ள கரண்டியில் வச்சுட்டு எடுத்தோன்னா ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துக்கிட்டு இருக்க அவசியம் இல்லை, அது கஷ்டமாக இருக்கும், அதுக்குள்ளே கருகி போயிடும். இப்படி வச்சிங்கன்னா தண்ணியில் எண்ணெயிலேருந்து தூக்குன உடனே மொத்தமும் எல்லாம் வந்துடும். லேசாக பொறிபடணும். நயத்து போயிருந்தாலும் இது நல்லா பொறு உறுப்பை கொடுக்கும். அதுக்காக டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ வந்து அடுத்து வேர்க்கடலை. வேர்க்கடலையில் லேசாக உப்பு இருக்கும். அதனால உப்பு இருக்கிற கடலையா உப்பு இல்லாத கடலையான்னு பார்த்துக்கணும். கடைசியாக உப்பு உள்ள கடலைனாக்கா கடைசி உப்பு சேர்க்கும்போது பார்த்து சேருங்க. இதுவும் லேசாக வறுபட்ட உடனே எடுத்துடலாம். நான் சேர்த்துருக்கிறது வறுத்த கடலை. அதனால் இந்த மாதிரி தண்ணி எண்ணெயை வடிய விட்டுட்டு அந்த கடலை போட்டிருந்தோம்ல அதோட போட்டுக்கிட்டோம். எப்போவுமே கடைசியாக கருவேப்பிலையை வறுக்கணும். ஏன்னா அந்த பச்சை கலர் வந்து எண்ணெயில் இறங்கிரும். அதனால் கடைசியாக வந்து கருவேப்பிலை சேர்க்கணும். நடுவில் நான் வந்து முந்திரி பருப்பு சேர்த்தேன், அது இதில் வரல. முந்திரி பருப்பையும் நடுவில் சேர்த்து போட்டுக்கலாம். எண்ணெயை நல்லா மொறு மொறுன்னு நல்லா ஆகணும், அந்த அளவுக்கு வறுத்து போட்டோம். கொஞ்சமாக பெருங்காயம் வாசனைக்கும் நல்ல மணத்தை கொடுக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதோட ஒரு சின்ன கிண்ணத்தில் தேவையான அளவுக்கு தனி மிளகாய் பொடியும் உப்பும் சேர்த்துக்கிட்டோம். அது ரெண்டையும் கலந்துட்டு எந்த அளவுக்கு நம்ம குடும்பத்தில் காராபூந்திக்கு காரம் தேவைப்படுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம காராபூந்தியில் மிளகாப்பொடி சேர்த்து பண்ணல, வெறும் மஞ்சப்பொடியும் உப்பும் தான் போட்டோம். காரம் சேர்த்து நீங்கள் எண்ணெயில் போடும்போது அப்படியே வீடு ஃபுல்லாக கமறிக்கிட்டே இருக்கும். டேஸ்ட்டும் வந்து இதுதான் நல்லாயிருக்கும். கலரும் மாறிடும், பூந்தியோட கலரும். இப்போ உப்பு காரம் சேர்த்துட்டோம், பெருங்காயமும் போட்டிருந்தோம். எல்லாத்தையும் சேர்த்து இப்படி குலுக்கி விட்டுறணும். இதோட நம்ம மீதி பொரித்து வச்சுருந்தோம்ல பூந்தி, காரா பூந்தி, அது எல்லாத்தையுமே சேர்த்துறணும். முதலே போட்டு ரொம்ப குலுக்கணுன்னா உடஞ்சிறதுக்கு சா சான்ஸ் இருக்கும், முழுசு முழுசாக இல்லாமல். அதனால் கடைசியாக ஒரு தடவை சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயும் உறிஞ்சிரும். நம்ம முதலையே பொரித்து போட்டு வச்சுருக்கிறதுனால அந்த எண்ணெய் எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயும் போயிடும். இப்போ பாருங்கள், ஒரு சுவையான வீட்டிலையே செய்த ஆரோக்கியமான ஒரு karaboondi ரெடி ஆயிடுச்சு. இந்த கிறிஸ்மஸுக்கு நீங்களும் செய்து பாருங்கள். கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.